தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து விவாதிக்க சிறப்பு பார்லிமெண்ட் கூட்டத்தை நடத்த கோரி Indi கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் உள்ளிட்ட பதினைந்து கட்சிகள் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதின. Indi கூட்டணியை சேர்ந்த ஆம் ஆத்மி கட்சி அதே கோரிக்கையை வலியுறுத்தி பிரதமருக்கு தனியாக கடிதம் எழுதியிருக்கிறது. Indi கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி வெளியேறிவிட்டதை இது உணர்த்தியிருப்பதாக செய்திகள் வந்தன. அக்கட்சி தேசிய ஊடக பிரிவு பொறுப்பாளர் Anurag Dhanda அதை உறுதிப்படுத்தியுள்ளார். இதுபற்றி அவர் கூறியதாவது: காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இடையேதான் உண்மையான கூட்டணி இருக்கிறது. மோடிக்கு அரசியல் ரீதியாக பயன்படும் விஷயங்களை மட்டுமே Rahul சொல்கிறார். அதற்கு பதிலாக நேரு குடும்பம் ஜெயிலுக்கு போகாதபடி அவர்களை Modi பாதுகாக்கிறார். குடிநீர், மின்சாரம், கல்வி, மருத்துவம் போன்ற வசதிகளை மக்களுக்கு வழங்க இருவருமே ஆர்வம் காட்டவில்லை. இந்திய அரசியலை சுத்தம் செய்ய வேண்டுமானால் முதலில் காங்கிரஸ் பாஜக கூட்டு சதியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். மோடியும் Rahul உம் மேடைகளில் ஒருவருக்கொருவர் எதிரிகள் போல தோன்றலாம். ஆனால் Rahul மோடியின் அரசியலுக்கும் Modi Rahul இன் அரசியலுக்கும் உத்தரவாதம் அளித்து செயல்படுகின்றனர். காங்கிரசின் பலவீனமான அரசியல் பாஜகவுக்கு அதிகாரம் அளிக்கிறது. பாஜகவின் அரசு காங்கிரசின் ஊழலை மறைக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பார்லிமெண்ட் தேர்தலுக்காகத்தான் Indi கூட்டணி அமைக்கப்பட்டது. ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தமட்டில் கூட்டணி அமைக்கப்பட்டதன் நோக்கம் முடிந்துவிட்டது. இனி ஆம் ஆத்மி கட்சி அந்த கூட்டணியில் இருக்காது. ஒவ்வொரு மாநில தேர்தலிலும் ஆம் ஆத்மி தனித்தே போட்டியிடும். பீகார் தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிடுவோம். இருப்பினும் நாட்டுக்கு நல்லது என்ற அடிப்படையில் எதிர்க்கட்சிகள் எடுக்கும் முடிவுகளுக்கு ஆம் ஆத்மி எம்பிக்கள் ஆதரவு அளிப்பார்கள் என Anurag Dhanda தெரிவித்தார். மத்தியிலும் டெல்லியிலும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது அக்கட்சியினர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி ஆம் ஆத்மி கட்சியை துவங்கினார் அரவிந்த் கெஜ்ரிவால். அதன் பிறகு Indi கூட்டணியில் இடம்பெற்று அதே காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து டெல்லி, குஜராத், ஹரியானாவில் பார்லிமெண்ட் தேர்தலை சந்தித்தார். இரு கட்சிகளுக்குமான உறவு ஒட்டாமலே இருந்தது. அதே சமயம் பஞ்சாப் சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் தனித்தே போட்டியிட்டன. கடந்த ஆண்டு ஹரியானா சட்டசபை தேர்தலில் இரு கட்சிகளும் கூட்டணியை ஏற்படுத்த முடியாமல் தனித்து போட்டியிட்டன. இந்த ஆண்டு துவக்கத்தில் நடந்த டெல்லி சட்டசபை தேர்தலிலும் அதே நிலை தொடர்ந்தது. இப்போது Indi கூட்டணியிலேயே நாங்கள் இல்லை என ஆம் ஆத்மி கட்சி அறிவித்துள்ளது.